இப்போ திமிழ் வந்து பெருசாக இருந்தால் பால் கறக்கு மாடு, திமிழ் சிறுசாக இருந்தால் பால் கறக்காதுங்கிறாங்க.
அதெல்லாம் அதெல்லாம்
அப்புறம் இப்போ பால் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் kangeyan மாடு எவ்வளோ பால் கொடுக்குங்க? Kangeyan channel நண்பர்களுக்கு வணக்கம். ஸோ kangeyan நாட்டு மாடுகள் வந்து நான் வளர்த்தணும், அதை வந்து எப்படி நான் வந்து ஃபர்ஸ்ட் நான் புதுசாக வந்து வளர்த்த ஆரம்பிக்கிறேன், என் பண்ணை எப்படி போடணும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா நம்ம வந்து அதுக்காக பிரத்யேகமாக ஒரு அண்ணன் வந்து இங்கே muthur பக்கத்தில் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட என்ன டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
நம் பேர் Chidambarasamy கவுண்டர்.
சரிங்க. எந்த ஊருங்கண்ணா?
Kangeyan தாலுகா, திருப்பூர் மாவட்டம் Kangeyan தாலுகா, muthur கிராமம், தொட்டியாபாளையம்.
ஆனால் இப்போ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா நாட்டு மாடு வளர்த்தணும்னு ஒரு ஆர்வத்தில் வர்றேன்
வ வளர்த்தாலும் ஆசைப்படுறாங்க, எல்லாரும் ஆசைப்படுறாங்க. பசங்களோட பிள்ளைகள் ஆசைப்படுது.
ஆசைப்படுறட்டு ஆரம்பிச்சிடுறாங்க. ஆரம்பிச்சுட்டு அவங்களால கண்டிப்பாக நூறு பர்சன்ட் கொண்டு முடியறது இல்லைங்க.
முடியறதில்ல முடியறதில்ல அதுதான் காரணம். வேறு என்ன காரணம்? முடியறதில்லை. படிக்கிற வந்து ஆர்வத்தில், படிக்கிற ஆர்வத்தில் விட்டுறாங்க. பாதி பாதி வ முடியறதில்லை.
இப்போ வந்து நானே இப்போ புதுசாக பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்னா நாட்டு மாட்டை வந்து நான் ஒரு கொட்டையை அமைக்கணும், இல்லை வந்து நான் வந்து மேய்ச்சல் முறையில் வளர்க்கணும் அப்படின்னா முதல்ல என்ன தேவைப்படுங்க? நான் மாடு
முதல்ல மாடு வாங்குறதுன்னா மாடு வந்து மாட்டே வாங்கி வளர்த்தலாம். நம்ப முடியறதில்லை. முதல்ல மாடு வாங்கி எத்தனை வேணால் வச்சிருக்கலாம். இப்போ அது முடியறதில்லை. ஓரளவுக்கு ஒரு பண்ணையத்துக்கு நாலு மாடு அஞ்சு மாடு வாங்கி வளர்த்தலாம். பால் ஒரு மாடு விட்டு ஒரு மாடு கன்று போடுற அளவுக்கு வச்சிருக்கலாம், வளர்த்துக்கலாம்.
வச்சுக்கலாங்க.
அது ஒன்றும் தப்பு கிடையாது.
சரிங்க.
பால் வீட்டுக்கு நல்லா இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது, உடம்புக்கு எந்த ஒரு இதுவும் வராது. குழந்தையிலேருந்து பெரிய வரைக்கும் எந்த இதுவும் வராது.
வராதுங்கண்ணா. இப்போ மாடு புதுசாக போய் இப்போ நான் பார்க்குறேன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நானே போய் மாடு வாங்கணும் அப்படின்னா சுழி பார்த்து வாங்குறேன்னு சொல்லுவாங்கண்ணா, அது எப்படி என்னென்ன சுழி பார்க்கணுங்கண்ணா முக்கியம்?
ஆமாம். என்ன சொல்லி பார்க்கணும்னா நெத்தியில் ராசுலி இருக்கணும், அதுதான் மந்திரி.
சரிங்கண்ணா. ஓகேங்க.
புடையில இருக்குது, அது இல்லாட்டி பரவாயில்ல, அது தவறு கிடையாது.
சரிங்கண்ணா.
நெத்தியில் ஒன்று, அந்த தும்முலடி அந்த ஒன்று ராசுலி, அது அந்த ரெண்டு சுழி உறுதியாக இருக்கணும்.
அந்த முதுகுல நடு முதுகுல. சரிங்கண்ணா.
மற்ற சுழி இருந்தால் இல்லாட்டி பரவாயில்ல, அது ரெண்டு இருக்கணும்.
சரி.
வேறு சுழி இருக்கக்கூடாது.
ஓகே.
புடனையில் ஒரு சுழி இருக்கலாம், ஒரு சுழி மட்டுமே.
சரிங்க.
அந்த இடத்துல ஒரே சுழி இருக்கலாம். நெத்தியில் ஒன்று, அது ஒன்று, மூணு சுழி இருக்கலாம். அதுபோக வேறு எது இருக்குது அதை பார்த்து வாங்கணும், முக்கியம் பார்க்கணும்.
வேறு இருக்கக்கூடாது, அதுதான் முக்கியமாக பார்க்க வேண்டியது. சரிங்கண்ணா. இப்போ இது இது வந்து என்ன மாடுன்னா இப்போ kangeyan மாடுங்க.
இது kangeyan மாடு, kangeyan மாடு பழைய ஓட்ட வம்சம், பழைய kangeyan வம்சம் இதெல்லாம்.
இதெல்லாம் இந்த நாட்டு மாடுலேயே வந்து இப்போ kangeyan மாடுல எத்தனை வகை இருக்குதுங்கண்ணா?
இப்போ kangeyan மாடு வகையெல்லாம் கிடையாது. kangeyan மாடுல ஒரே kangeyan மாடு. ஆறாம் பசுங்கிறது வந்து கிருஷ்ணன் அந்த காலத்தில் பால் ஊட்டினார். கிருஷ்ணன் பால் ஊட்டி மயில மாடுல காம்பு கருப்பு வந்தது.
சரிங்க.
இப்போ என்ன ஆகி போச்சுன்னா எல்லாம் ஒரே கருப்பாக வேணும்ட்டாங்க. அதனால காராம்பசு காலை இருந்தால் காலை சேர்த்து ஒரே கருப்பாக போட்டுரும்.
கருப்பை பிறக்குதுங்க.
அந்த வெள்ளை இருக்கக்கூடாது, அதுதான் காராம்பசு.
சரிங்க.
அதை வந்து சாமிக்கு பால் கொடுக்கறது நல்லது. அதுதான் விருப்பப்படுறது.
இப்போ மயிலை செவலை அப்படி சொல்கிறாங்க இல்லைங்க, அதெல்லாம் எப்படி வருதுங்க?
மயில செவலைன்னா மயிலை தான் உண்டானது. இதில் வந்து செவலை எல்லாம் விரும்புறதுனா செவலை வந்து அந்த காலத்தில் தென்னாட்டில் தான் நாய்க்கர் கூட விரும்புவாங்க காளை மாட்டை.
சரிங்க. சரிங்க.
இப்போ எல்லா பக்கமும் செவலை வா ஓரளவுக்கு வாங்குறாங்க. மயிலைங்கிறது பழைய kangeyan வரும்.
பழைய kangeyan மாடுங்கிறது மயிலை மட்டும் தான்.
மயிலை
சரிங்கண்ணா. இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா குட்டை ரக மாடு இருக்கு இல்லைங்களா?
அது குட்டராக மாதிரி நம்ம kangeyan மாடு வராது. கிழக்கு அந்த பட்டுக்கோட்டை அறந்தாங்கி அந்த ஏரியா தான் மணப்பாறைக்கு அந்த போயிடணும்.
ஆ
இந்த அந்த காலை விஷயத்துல அது வரும்
சரி சரிங்கண்ணா. அது வருங்க. அது வந்து குட்டை ரக மாடு இல்லைங்களா?
குட்டராக மாடு. அந்த பால் இந்த இது வராது. இந்த kangeyan மாட்டினுடைய இது எதுவுமே வராது.
வராதுங்க. சரிங்கண்ணா.
அதனால் எல்லாம் விரும்புகிற kangeyan மாடு. அப்புறம் இப்போ காலம் மாறி போச்சு, எதை வேணாலும் எப்படி வேணாலும் போயிடுறாங்க.
வராங்க. அப்புறம் புறமுதுகு எனக்கு அதிகமாக வேணும் அப்படின்னு சொல்கிறாங்களா, அதில் அப்படி இல்லை இல்லைங்களா?
அதெல்லாம் அதை அதெல்லாம் இயற்கையாக வளர்றது. அது போகிற போது அதிகமாக வர்றது, சும்மா வர சொல்ல இயற்கையாக வர்றதா, இயற்கையாக போடுற மாதிரி கண்ணு எப்படி போடுமோ அதுதான் வரும்.
சரிங்கண்ணா. அதான்.
வேறு
இப்போ நான் வந்து உழவு மாட்டுக்கு வச்சுக்கிறேன்னு சொல்கிறாங்களே, காலை வந்து உழவுக்கு வைக்கிறாங்க அந்த காளையெல்லாம் வாங்கணும்னா அது என்னென்ன தரம் இருக்கணுங்கண்ணா அதை வளர்க்குறோம்?
ம் காலையில் வாங்கணும்னா நல்லா நெட்டு நெட்டு உயரமாக இருக்கணும்.
சரிங்க.
நெட்டு போக்கு இருக்கிற கன்று kangeyan மாட்டில் போகிறோம் அந்த கன்று வரும்.
சரிங்க.
வேறு இந்த குட்டை மாட்டுலாம் போகிறோம் அந்த கன்று ரகம் வரும் வரும்.
வராதுங்கண்ணா. அப்புறம் திமிழ் வர்றதுக்குமே ஏதாவது வித்தியாசம் இருக்குதுங்க?
அதெல்லாம் கிடையாது. தும்பல் காலை சேர்த்துனா அது kangeyan மாட்டு காளைக்கு மட்டும்தான் தும்பல் வரும், தும்பல் வராது.
திமிழ் வருங்க, மற்றதெல்லாம் எதுக்கு வராதுங்க?
kangeyan மாட்டு காளைக்கு மட்டும் அந்த தும்பலை உருக்கி போட்டாலும் வரும்.
சரிங்க.
அந்த என்னென்னா தெற்காட்டில் வந்து அந்த தும்பலை எடுத்து விட்றாங்க, அதனால அந்த காளைகளுக்கு அந்த தும்பல் வந்துடுது.
வர்றது
அது kangeyan மாட்டுக்கு அது இயற்கையாக வர தும்பல்.
இயற்கையாக வர்றது. இப்போ திமிழ் வந்து பெருசாக இருந்தால் பால் கறக்கு மாடு, திமிழ் சிறுசாக இருந்தால் பால் கறக்காதுங்கிற இல்லைங்களா?
அதெல்லாம் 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 சும்மா தும்பலுக்குமே பாலுக்கும் சம்மந்தம் இல்லை. தும்பல் பெருசாக இருக்காது, kangeyan சாதி மாட்டுக்கு வரும். எல்லா மாட்டுக்கும் வரும். காலை சேர்த்துமா காலை போல் காலை எப்படி இருக்கோ அதே மாதிரி
அப்புறம் இப்போ பால் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் kangeyan மாடு எவ்வளோ பால் கொடுக்குங்க
ஒரு ரெண்டு லிட்டரு ரெண்டரை லிட்டரு அதுக்கு மேலே வராது நேராக.
நேரங்க?
அதுக்கு மீறி நல்லா தவறு வச்சு கொஞ்சம் மூணு லிட்டருக்கு மேலேனா நான் ஒரு மூணு லிட்டர் வரும். அதுக்கு மேலே வர்றது சும்மா பொய்.
அதாங்கண்ணா. இப்போ என்னென்னா மார்க்கெட்டில் இப்போ சந்தையில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லைங்க நேரம் நாலு லிட்டர் அஞ்சு லிட்டர் கொடுக்குங்கிறாங்க.
அதெல்லாம் சும்மா நாலு லிட்டர் வராதுங்க, அஞ்சு லிட்டர் வராது. என்ன காரணம்னா ரெண்டு லிட்டர் சும்மா எல்லா மாடும் கிடக்கும்.
இப்போ வந்து மாடு பார்த்தீங்கன்னா இது வந்து வெயிலுக்கு தாங்குதுன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து நீங்கள் ஒரு நல்ல வெய்ய காலம் வருது இல்லைங்களா? இப்போ சித்திரை மாதம்லாம் பார்த்தீங்கன்னா வெயில் அதிகமாக இருக்குங்க. அந்த டைம்லேயே நான் வந்து வெயிலே கட்டிடலாங்களா இல்லை எப்படிங்க?
அதெல்லாம் பார்த்தா நாங்கள் தேருக்கு நூறு நூற்றம்பது மாடு கொண்டாடுவோம் கண்ணவரத்துக்கு.
சரிங்க.
கண்ணவரம் நூற்றம்பது மாடு கொண்டாடுவோம், திருப்பூர் மாடு கொண்டாடுவேன்.
சரிங்க.
அத்தனையுமே அந்த வெயிலெல்லாம் கட்டிட்டு எதுவும் பண்ணாது. நாட்டு மாடை வந்து எந்த வெயிலையும் ஒன்றும் பண்ணாது.
எதுவும் பண்ணாது, ஒன்றும் பண்ணாதுங்க.
கண்ணவரத்துக்கெல்லாம் மாடு கொண்டாந்து கண்ணவரம் இங்கேருந்து ம மதுரை சங்கரங்கோயா அங்கெல்லாம் அந்த வெயிலெல்லாம் கூட அத்தனை மாடுகளும் கட்டிட்டு வந்து அதுக்காக நம்ம ஒதுக்கு போட முடியும், ஒன்றும் பண்ண முடியாது.
சரிங்க. ஒன்றும் பண்ணிக்காதுங்க,
நாட்டு மாட்டை வந்து எந்த வெயிலையும் ஒன்றும் பண்ணாது, மழையிலையும் நாட்கள் ஒன்றும் பண்ணாது.
ஒன்றும் பண்ணாதுங்க. சரிங்கண்ணா. இப்போ வந்து போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா அம்மை நோய் அப்படிங்கிற தாக்குதல் இருக்குண்ணா, அது எப்படி இது பண்ணுங்கண்ணா?
அம்மா நோய்ங்கிறது வந்து அது ஆண்டனுடைய, அது மனுஷனுக்கு என்ன பண்ணுதோ மாட்டுக்கு என்ன பண்ணுதோ அது மாரியாத்தானுடைய சக்தி.
சரிங்கண்ணா.
நம்ம நோய் வர்றது மாரியாத்தானுடைய சக்தி, வேற எல்லாம் ஒன்றும் கிடையாது.
சரிங்கண்ணா.
அது இயற்கையாக வர்றது, அது ஒன்றும் மா ஆத்தானுடையது. அது மாரியாத்தா என்ன இது பண்ணுது, அது இப்போ மனுஷனுக்கே ஆத்தா பாக்குன்னு சொல்கிறோம்ல, அதே மாதிரி மாட்டுக்கும் அது மாதிரி அது ஆத்தானுடைய வேறு.
ம் சரி. ஆமாங்கண்ணா.
அதெல்லாம் சும்மா நம்ம சொல்லிக்கிறத வந்து அதெல்லாம் போடுறாங்க, தடுப்பூசி போடுறாங்க, அது போட்டால் வராதுங்கிறாங்க.
இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா தடுப்பூசி போடுறாங்க, அதெல்லாம் பண்ணுறாங்க
அதெல்லாம் போட்ட மாட்டுக்கும் வருது, போடாத மாட்டுக்கும் வருது.
மாட்டுக்கு வருது. அப்படி வந்துட்டா என்னென்ன வைத்தியம் பண்ணலாங்கண்ணா?
டாக்டர் பார்த்து ஊசி போட சொல்லி வேப்பங்குழந்தையும் மஞ்சள் கொத்தையும் அரைச்சி போட்டு மாரியாத்தா கோயில் போய் தீர்த்த கொண்டாந்து போட்டால் போதும், அவ்வளோதான்.
சரிங்க. சரிங்க. அவ்வளோதானுங்க.
வேறு அதெல்லாம் வேறு வைத்தியம் பண்ணுற அப்புறம் அதுக்கு மேலே பண்ணுறது சும்மா அது ஆண்டவனுடைய கருத்து.
வேறு எந்த இதுவும் தேவையில்லைங்க. சரி சரிங்கண்ணா. அப்புறம் இந்த வாய் சப்பை நோயின்னு ஒரு இருக்குங்களா, அதுக்கு
அது அது வந்து இயற்கையாக அது அந்த காலத்து புதுசாக வர்றது.
வரதாங்க. அது அது பெருசாக பாதிப்பு இருக்கிறது இல்லைங்க.
அது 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 ஒன்றும் பண்ண அது இயற்கையாக வந்தாலும் அது இயற்கையாக போயிடும்.
சரிங்கண்ணா. இப்போ நாட்டு மாட்டுக்கு வந்து தீவனம் எடுத்துக்கிறது வந்து அதிகமாக இருக்குங்களா இல்லை அந்த சிங்கு மாடுங்கிறத இது பண்ணுறப்ப எப்படி இருக்குங்கண்ணா?
சிந்து மாட்டு சீனி எச்சா நாட்டு மாடு ஆகுதுங்க.
திங்காதுங்க.
நாட்டு மாட்டுக்கு சிந்து மாட்டுக்கு ஒரு மாட்டுக்கு போட்டால் நாட்டு மாட்டுக்கு மூணு மாட்டுக்கு போடும்.
மூணு மாட்டுக்கு போடலாங்க. இப்போ பச்சை தீவனம் இவ்வளோ டைம் கொடுக்கணும் அப்படிலாம் இருக்குங்களா?
அதெல்லாம் அதெல்லாம் கிடையாது. அது வயிற்றுக்கு நான் பார்த்து கொடுத்தா அது அதுக்கு மேலே தான் கழிச்சிடும்.
அளவான தீவனம் எடுத்துக்கிட்டு
அளவான மாடு கண்டு கழிக்க மனுஷன் தின்னு கழிக்கிறான்னு சாஸ்திரமே. மாடு கண்டு கழிச்சு போடுறான்னு வந்து அது வயிற்றுக்கு போனால் மீதி எரிஞ்சிடும்.
சரி, மீதி எது பண்ணாதுங்கண்ணா. அப்புறம்
உரங்காட்டு காயை விட்டாலுமே தளவு காப்பில் மேய்ஞ்சிட்டு தான் போக மேய்ஞ்சி பூரா சர்ச்சை போகாது. அது
திங்காதுங்க. சரிங்கண்ணா. இப்போ மாட்டுக்கு வந்து கொம்புங்கிறது ரொம்ப முக்கியம்னு சொல்கிறாங்கண்ணா. நம்ம kangeyan மாலைக்கு வந்து கொம்பு வந்து நல்லா ஷேப் பண்ணி விட்றாங்க இல்லைங்கண்ணா, அது வந்து எத்தனை நாளைக்கு ஒருக்கா சீவி விடணும் அந்த மாதிரிலாம் இருக்குங்களா?
அதெல்லாம் செய்ய வரல வேண்டியதில்லை, இயற்கையாக வர்றது.
சரிங்க.
ரொம்ப கொம்பு வளர்ந்தால் மட்டும் செய்ய விடலாம். அதெல்லாம் இப்போ இந்த மாடுகள் எப்பயுமே செய்ய வேண்டியது.
எப்படி இருக்கிறதானுங்க?
இதெல்லாம் இதை தானே இயற்கையாக வராது. இது செய்ய வரதெல்லாம் எப்போ எதாவது மாட்டுக்கு போட்டு நம்ம செவலைக்கே அத்தனை அவ்வளோ கொம்பு இருக்குது, அதெல்லாம் செய்ய வேண்டியதில்லை. அதெல்லாம் இயற்கையாக வளருது. கொம்பு வளரும் போது மாட்டுக்கு தவறே கிடையாது.
தேவை கிடையாதுங்க. ஆனால் ஒவ்வொருத்தர் என்ன பண்ணாங்க ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சீவுறாங்க, அதுக்கு கேட்டேன்.
அதெல்லாம் அதெல்லாம் சும்மா கொம்பு செய்யணுன்னே வெயிலுக்கு கண்ணு பொங்கும்.
கண்ணு போங்குங்க. சரிங்கண்ணா. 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 ரொம்ப நன்றி.
நன்றி.